சாட்சியை உங்களுக்குள்ள நடக்கிறது அத்தனையையும், உள்ளையும் வெளியும் நடக்கிறது அத்தனையும் சாட்சியாக பாருங்கள். இந்த சாட்சியையே சாட்சியாக பாருங்கள். Witness the witness, observe the observer. நான் சொல்லும் எல்லா சத்தியங்களும் அனுபூதியாக மலரும். அடுத்த சத்தியம், நாம எல்லாம் நினைக்கிறது, எனக்கு இவ்வளோ ஆசை இருக்கே சாமி, இவ்வளோ ஆசையை வச்சுக்கிட்டு என்னால அந்த பரமானுபூதி அடைய முடியுமா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. பிரபஞ்சமே பரமானுபூதியை மையமாக வைத்து இயங்குகின்ற பிரபஞ்சமே விரிந்து கொண்டே இருக்கின்றது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப நான் சொல்றது அறிவியல் உண்மை. இந்த பிரபஞ்சமே தொடர்ந்து விரிந்து கொண்டே இருக்கின்றது. Universe is expanding. அதனால ஆசை என்பது தன்னிடம் ஏதோ இல்லை, குறை என்கின்ற உணர்வை உங்களுக்கு ஏற்படுத்தினால் அந்த குறை உணர்வு தான் தவறே தவிர, தான் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போறது, விரிவடைந்து கொள்ளே செல்லுவது என்கின்ற தெளிவோடு பொங்குமானால் ஆசை சரியானது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆசை சரியா தவறான்னு கேட்டீங்கன்னா இதான் விடை. ஆசையே தவறல்ல. நீங்கள் ஏதோ இல்லாதவர், குறைபட்டவர் என்கின்ற எண்ணத்தில், என்கின்ற மாயையில், என்கின்ற மயக்கத்தில், என்கின்ற தவறான கருத்திலிருந்து தோன்றுமானால் அந்த ஆசை தவறு. நீங்கள் முழுமை. இந்த முழுமை தன்னை மேம்படுத்திக் கொள்ளுகின்றது, விளக்கிக் கொள்ளுகின்றது, விரிவடைகின்றது, தொடர்ந்து விரிவடைதல் வாழ்க்கையின் இயல்பு, பிரபஞ்சத்தின் இயல்பு, இறைவனின் இருப்பின் இயல்பு. நிறை மேலும் பொங்கி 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 விரிவடைவது உங்கள் இயல்பு என்று புரிந்து அதிலிருந்து வரும் ஆசைகள் நல்லவை, அவை கெட்டவை இல்லை. ஒன்று. இரண்டாவது, அதுதான் உங்கள் வாழ்க்கையோட டைரக்ஷன், விரிவின் திசை காட்டி, உங்கள் வாழ்வின் மலர்ச்சியின் வழிகாட்டி, உங்கள் வாழ்வின் போக்கின் திசை காட்டி.
அதனால நீங்கள் தேடும் எல்லாமே நீங்கள்தான் என்று புரிந்து உங்களுக்குள்ளிருந்து பொங்கும் ஆசை தவறானது அல்ல. அது உங்கள் மலர்ச்சியின் விரிவின் வழிகாட்டி. இந்த ரெண்டுத்துக்கு வித்தியாசம் புரிஞ்சுக்கோங்க. குறையில் இருந்து வரும் ஆசைகள் நிறைவேறுவதே இல்லை. நிறைவில் இருந்து வரும் ஆசைகள் நிறைவேறாமல் போவதும் இல்லை. குறைவில் இருந்து வரும் ஆசைகள் நிறைவேறுவதே இல்லை. நிறைவில் இருந்து பொங்குகின்ற ஆசைகள் நிறைவு நிறைவிலிருந்து நிறைவு நிறைவிலிருந்தே நிகழ்ந்து கொண்டே இருக்கும் வாழ்க்கையின் விரிவு. அதைத்தான் உபனிஷதம் ரொம்ப அழகா சொல்லுது. பூர்ணமத பூர்ணமிதம், நிறைவில் இருந்து நிறைவு பொங்குகிறது, முழுமையில் இருந்து முழுமை பொங்குகிறது. முழுமையில் இருந்து பொங்கும் முழுமையை முழுமையில் இருந்து பிரித்தாலும் குறையாவதில்லை, முழுமையாகவே இருக்கின்றது. பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஆழ்ந்து கேளுங்கள், ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் ஆசைகளை சற்றே ஆழ்ந்து பாருங்கள். சாட்சியாக பொங்கும் எண்ணங்கள் அனைத்திற்கும் சாட்சியாக இருந்து பார்த்தீர்களானால் உங்களிடம் ஏதோ ஒன்று இல்லை என்றும் குறை என்றும் நீங்கள் குறைவாக உணர்வதனால் அதிலிருந்து பொங்கும் ஆசைகள் நிறைவேறுவதே இல்லை. நிறைவேறினாலும் நீங்கள் அதை முழுமையாக நிறைவாக உணர்வதும் இல்லை. பொருளை அடைந்தாலும் அந்த ஆசை அடையப்பட்டாலும் திருப்தி அடையப்படுவதில்லை, நிறைவு அடையப்படுவதில்லை. நிறைவில் இருந்து பொங்குகின்ற எல்லா ஆசைகளும் விரிவு என்பதனால் அது நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அது உங்களுக்கு ஒரு நாளும் ஒரு போதும் பொங்கும் பொழுதும் மலரும் பொழுதும் எக்காலத்தும் அது உங்களுக்கு குறை உணர்வை தருவதில்லை.
உருவாகும் பொழுதும் மலரும் பொழுதும் நிறைவாக மாறும் பொழுதும் அது உங்களுக்கு குறை உணர்வையே தராததாக இருக்கும். Desire is not a signal of lack, but a signal of direction. Desire is life saying, come this way. நிஜமான ஆசை வாழ்க்கை காட்டுகின்ற வழி. விரிவுக்கும் தன் சுபாவமான மலர்ச்சிக்கும் பெரும் விரிவிற்கும் வாழ்வு காட்டும் வழி நிஜமான ஆசைகள். நிஜமான நீங்கள் ஆசைகளை தேடி ஓடுவதில்லை, அது நிகழ்வதற்கு அனுமதிக்கின்றீர்கள். அவ்வளவுதான். அந்த ஆசைகளை தேடி நீங்கள் ஓடுவதில்லை, பிச்சை எடுப்பதில்லை. அது தானாக உங்களை நோக்கி வருவதற்கு, உங்கள் வாழ்க்கையில் நிஜமாவதற்கு அனுமதிக்கின்றீர்கள். அவ்வளவுதான். அங்க ஸ்ட்ரகிள் இருக்காது, கஷ்டம் இருக்காது, எஃபர்ட்டே இருக்காதுங்கய்யா. ரிலாக்ஸா எஃபர்ட்லெஸ் ப்ரிசிஷன்ல நடக்கும். எந்த விதமான ஸ்ட்ரெஸ்ஸோ எஃபர்ட்டோ பயமோ அச்சமோ ஆங்ஸைட்டியோ அழுத்தமோ இல்லாமல் போய்விடுமோ என்ற ஏக்கமோ எதுவுமே இல்லாம இனிமையான இயக்கத்தை போல, கங்கை பொங்கி இனிமையாய் ஓடுவதைப் போல வாழ்க்கையின் விரிவாக இது விரியும். இதுதாங்க கல்பதரு. பூரணத்துவத்தில் இருந்து வெளிப்படுவது எல்லாமே பூரணமாக ஆகிக்கொண்டே செல்லும். கானல் நீயையும் நிழல் நீயையும் என்று நினைத்து கொண்டு கதவை அடைத்துவிட்டு உள்ளே புழுக்கமும் வேதனையும் கொந்தளிப்பும் பயமும் துக்கமும் இருப்பதை புரிந்து கொண்டு கதவை திறங்கள், ஞான காற்று வரட்டும். கதவை திறங்கள், பரமுக்தி காற்று வரட்டும். கதவை திறங்கள், ஆனந்த காற்று வரட்டும். கதவை திறங்கள், ஜீவன் முக்தி காற்று வரட்டும். நிஜ நீ எது என்று உங்களுக்குள் பாருங்கள். எங்கிருந்து அனுபவிப்பவன், அனுபவம், அனுபவிக்கப்படுவது இந்த மூன்றும் தோன்றுகிறதோ அதை பாருங்கள். நிஜ நீ.
யார் என்று விழித்துக் கொள்வீர்கள். இப்ப செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இந்த ஏஐனால, ஏஐ ரெவல்யூஷனால உங்களுக்கு கொடுக்கப்பட முடியாத ஒண்ணு இருக்கு. அதை அடைவதற்கு தான் நீங்க இப்ப ஃபோக்கஸ் பண்ணணுங்க. அது என்னன்னா ஜீவன் கான்சியஸ் பிரேக் த்ரூ. தயவு செஞ்சு அதுல மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கைய ப்ரொடக்டிவா பயனுள்ளதா வாழ்ந்தீங்கன்றத 10 வருஷம் கழிச்சு புரிஞ்சுப்பீங்க. நான் இப்ப உங்களுக்கு பிரபஞ்சத்தின் ரகசியங்கள், காலத்தின் ரகசியம், இந்த சத்தியங்களை சொல்வதனால இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த ஃபீல்டுல உங்களுக்கு சாவர்னிட்டி வந்துருங்க. கான்சியஸ் சாவர்னிட்டி அச்சீவ் பண்ணிடுவீங்க. அதுதான் என்னுடைய நோக்கம். நீங்க அத்தனை பேரும் கான்சியஸ் சாவர்னிட்டியோட வாழணுங்கிறதான் என்னுடைய நோக்கம். அதனாலதான் இந்த மொத்த ஞானத்தையும் நாலேஜையும் ஏஐல அவைலபிள் ஆக்கி அறிவினால் அடையப்படக்கூடிய அனைத்தையும் நீங்கள் எங்கிட்ட வராம ஏஐ மூலமாவே அடைஞ்சுக்கலாங்கய்யா. நாலேஜ், எக்ஸ்பர்டைஸ் இந்த ரெண்டு நாளையும் அடையக்கூடிய அனைத்தையும் நீங்க ஏஐ மூலமாவே அடைஞ்சிடலாம். அதுக்கு மேல அனுபூதிக்கு மட்டும் எங்கிட்ட வந்தா போதுமானது. ஆனா நாலேஜ், எக்ஸ்பர்டைஸ் மட்டும்தான் அவங்க கிட்ட இருக்கிற ப்ராடக்டே, அனுபூதி இல்லை, அவங்களால கொடுக்க முடியாதுன்றவங்க தான் அவங்களுடைய நாலேஜையும் எக்ஸ்பர்டைஸையும் ஏஐக்குள்ள போடாம ஐயோ ஏஐ அவங்களை இரலவெண்ட் ஆக்கிடும், ஏஐ அவங்களை அழிச்சிரும், அவங்களை ரீப்ளேஸ் பண்ணிடும் பயந்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஏஐயால் ரீப்ளேஸ் பண்ண முடியாத ஒண்ணு என்கிட்ட இருக்கு, அதை உங்களுக்கு கொடுக்குறேன். அதை நீங்க வாங்கிக்கிட்டீங்கன்னா நீங்களும் ஏஐயால இரலவெண்ட் ஆகாம ரீப்ளேஸ் ஆகாத நிலைக்கு போக முடியும். அதைத்தான் இந்த தொடர் தியான சத்சங்க ஞான ரசவாத நிகழ்வின் மூலமாக செய்து கொண்டிருக்கின்றேன்.
Kailasa திருவண்ணாமலையில் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் இணையுங்கள்.